பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நிச்சயமாக நம்முடைய ஹலாலான நேர்மையான தேவைகளை அடைவதற்கு ஒரு அனுபவ பூர்வமான செயல்படுத்தி பரிசோதனை செய்யப்பட்ட ஒரு அமலை, ஒரு செயலை நீங்கள் இப்போ கற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளோ பெரிய தேவைகள் இருந்தாலும் சரிதான், ஏதாவது உங்களுடைய தேவை நிறைவேற நிறைவேற வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும், அல்லது செய்வினை பிரச்சனை தீர வேண்டும், கடன்கள் தீர வேண்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் சூரத் முஸ்ஸம்மில் சூராவை கொண்டு உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அது எவ்வாறு என்பதனை இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சூரத்துல் முஸ்ஸம்மில் எழுபத்தி மூணாவது சூரா, குரானிலே செவன்டி த்ரீ, ஏழு மூணு எழுபத்தி மூணு. இந்த முஸ்ஸம்மில் சூறாவை நீங்கள் பதினோரு தடவை ஓதிவிட்டு ஓதி முடித்த பிறகு அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ், இந்த முஸ்ஸம்மில் சூறாவுடைய பரக்கத்தை கொண்டும் இதனுடைய ரகசியங்களை கொண்டும் இதற்காக நீ நியமித்திருக்கக்கூடிய மலக்களுடைய உதவியை கொண்டும் என்னுடைய தேவையை நிறைவேற்றி தருவாயாக என்று உங்களுடைய தேவை என்னையோ என்னவோ அதனை ஏழு தடவை சொல்ல வேண்டும். இந்த துவாவை ஏழு தடவை ஓத வேண்டும். அதுக்கப்புறம் சலவாத், முஸ்ஸம்மில் சூரா ஓதுறதுக்கு முன்பு பதினோரு தடவை சலவாத்து. இந்த துவா ஓதி முடித்த பிறகு பதினோரு தடவை சலவாத், லெவன் டைம்ஸ் சலவாத்து ஓதிட்டு துவா செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் டெய்லி நீங்கள் இதை ஒரு வலீஃபாவாக அமல் செய்யக்கூடியதாக ஆக்கிக்கோங்க. இது ரொம்ப சிறப்பான ஒன்று. எந்த அளவுக்குன்னு சொன்னால் மலக்களுடைய உதவி கிடைப்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக உதவ முடியும். இறைவன் புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தான் நடக்கும் எல்லாமே. ஆகவே கணித்திருக்கிறதிலே மிக சிறந்த அமு அனுபவபூர்வமான ஒரு அமல். ஒரு சகோதரர் குறிப்பிட்டார், அவருடைய எல்லா விஷயத்துக்குமே இதை உபயோகப்படுத்திட்டு இருக்கிறார். இதன் காரணமாக அவருக்கு கடன்கள் தீர்ந்து தீர்ந்திருக்கிறது, பிரச்சனைகள் தீர்ந்திருக்கிறது, ஏற்பட்ட விஷயங்கள் சரியா இருக்குன்னு சொல்றார். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு ஒரு தடவை டெங்கு உள்ள ஒரு குழந்தை, அது வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க அது இறந்து போயிடும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. ரெண்டு கடைசியில் வந்தது ஒரு பத்தாயிரம் தான் வந்திருக்கும். அந்த சமயத்தில் இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு எழுபத்தி மூணு தடவை இந்த முஸ்ஸமில் சூறாவை ஓதி, சலவாத்து முன்பின் ஓதி, தண்ணியில் ஓதி கொடுத்து அதை குடிக்க சொல்கிறாங்க. அது அடுத்த நாள் குடித்ததுலேருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய கவுண்டு கூடி கூடி அது பத்தாயிரம் இருந்தது, பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் என்று ஒரு நாளிலேயே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு அது வந்து ரெண்டாவது நாளிலேயே அந்த குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்ததாக அந்த நிகழ்ச்சியை நம்ம குறிப்பிட்டு காமிச்சார். அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ரொம்ப பிரச்சனை உள்ளவங்க அதை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கும் பொழுது, இது வந்து குர்ஆனிலே எழுபத்தி மூணாவது சூரா. அப்போது எழுபத்தி மூணு தடவை இதனை ஓதி நீங்கள் மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நான் சொல்லக்கூடிய இந்த துவாவை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து எழுபத்தி மூணு தடவை ஓதுறதுக்கு சாதாரணமாக நம்மெல்லாம் ஒரு நிமிஷத்தில் ஓதிடுவோம் இந்த முஸ்ஸமில் சூறாவை. உங்களுக்கு ஒன்றரை நிமிஷம் கூட ஆகலாம், அது உங்கள் ஓதுற ஸ்பீடை பொறுத்து. இப்போ ஒரு மணி நேரம் கூட ஆகலாம், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகலாம், சரிங்களா? இந்த பிரச்சனை ரொம்ப இருக்குது அப்படிங்கிறவங்க இதை ஓதி தண்ணியில் குடிச்சிட்டு துவா செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி மூணு தடவை, இல்லாத பட்சத்தில் ஒரு நாற்பத்தி ஒரு தடவை அல்லது இருபத்தொரு தடவை என்று குறைஞ்சபட்சம் ஏழு தடவை. நான் பதினோரு தடவைங்கிறது மீடியமாக உள்ளது. உங்களுக்கு எது முடியுமோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பதினோரு தடவை என்னால் ஓத முடியல அப்படின்னா ஏழு தடவை வைத்துக் கொள்ளுங்கள். ஏழு தடவைங்கிறது மீடியமானது. இதை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அற்புதங்களை நீங்கள் பார்க்க முடியும், உங்களுடைய தேவைகள் நிறைவேற பார்க்க முடியும். ஆகவே இதை நீங்கள் அனைவரும் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உதவி செய்வானாக. ரொம்ப பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த எழுபத்தி மூணு தடவை இதை ஓதி பார்த்தா உடனடியாக அது வந்து நாற்பத்தோரு நாளுங்கிறது கணக்கு, ஆனால் அதுக்கு முன்பாகவே சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை தான். எப்படிப்பட்ட சோதனைன்னு சொன்னால், இதில் வெற்றி பெறக்கூடியவர்கள் அவர்கள் எங்கு செல்வார்கள்? சொர்க்கம் செல்வார்கள். ஃபமன் சுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கில ஜன்னத ஃபகத் ஃபாஸ். நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு யார் சொர்க்கம் செல்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றார். ஒரு புத்திசாலி யாருன்னு சொன்னா, மறுமைக்கு வேண்டி தன்னுடைய நப்சை அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வின் கட்டளை பக்கம் திருப்பி அவன் அமல் செய்தான்னு சொன்னா உலகத்தை விட அதிகமாக நன்மை பெற்றுக்கொள்வார். உலகத்தில் உள்ள அரசரை விட நூறு மடங்கு சிறந்த ஒரு அரசருடைய ஆட்சி அவருக்கு மறுமையிலே கொடுக்கப்படும். அவ்வளோ பெரிய சொர்க்கம் வழங்கப்படும். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுது அவன் போகக்கூடிய இடம் நரகம்தான். கோடானு கோடி வருடங்கள் அதிலே கிடக்க வேண்டி வரும். புத்திசாலி யார்? நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கம் செல்வதற்கு அமல் செய்யக்கூடியதுதான் புத்திசாலி. ஏன்னா நரகத்தில் போனால் நரகம் தான், நெருப்பு தான், தாங்க முடியாது, தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. சொர்க்கத்துக்கு போனால் சொர்க்க வாழ்க்கை, அதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த சொர்க்க வாழ்க்கையை அடைவதற்கு ஐந்து விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில க நீங்கள் கடைபிடித்தீங்கன்னு சொன்னால் அந்த வெற்றியை அடைய முடியும். ஒன்றாவது, ஐந்து நேர தொழுகை அந்தந்த வக்குல பயபக்தியுடன் தொழுங்க. ரெண்டாவது, ஜக்காத்து கடமையாக உள்ளவங்க ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள், அதோட தர்மங்களையும் கொடுத்து வாருங்கள், ஏழைகள் உதவிவார்கள். ரம்லான் மாதத்திலே முழுமையான முறையில் நோன்பு நோற்றுவாருங்கள். வாரம் குறைஞ்சபட்சம் ஒரு நோன்பாவது வியாழக்கிழமை அல்லது திங்கக்கிழமை நோட்டுட்டு வாருங்கள். அப்படி இல்லையா பிறை கணக்கில் பதிமூணு பதினாலு பதினஞ்சில் மூன்று நோன்பு நோட்டு விடுங்கள். ஹஜ்ஜு கடமை கடமையானவர்கள் சிறு வயதிலேயே அந்த ஹஜ்ஜ கடமையை நிறைவேற்றி விடுங்கள். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், காலை மாலை தஸ்பிஹாத்துகளை ஓதுவதை பழக்கமாக்கி கொள்ளுங்கள். உங்களுக்கு பழக்கத்தில் இதை கொண்டு வந்துருங்க. காலையில் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் நூற்றம்பது தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை. இதை யார் காலை மாலை ஓதிட்டு வர்றாங்களோ, அன்று யார் அமல் செஞ்சிருக்காங்களோ அவங்களை விட அமல் செய்தவருடைய கூட்டத்தில் அதிகமாக அமல் செய்த கூட்டத்தில் ஆகிவிடுவாங்க. உலகத்தை விட அதிக நன்மை கிடைச்சிடும் அந்த ஒரு நாள்லேயே. அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாக்கப்படுவார்கள். ரெண்டாவது இஸ்திஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, இதை நூறு தடவை காலை மாலை ஓதிட்டு வாங்க. உங்களுடைய உணவுடைய வாசல் திறக்கப்படும். மூணாவது ஸலவாத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை மாலை நூற்றம்பது தடவை ஓதிட்டு வாங்க. அப்போ நூற்றம்பது நூற்றம்பது மூவா முந்நூறு ஆயிடுது. நீங்கள் முந்நூறு தடவை ஓதிங்கன்னா மூவாயிரம் ரஹமத்து இறக்குவதாக நபி ஸல்லல்லாஹு சொல்லி காமிக்கிறாங்க. அல்லாஹ் ரஹமத் எவ்வளோ பெரிய பாக்கியம். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய துவாக்கள் கபூலாக்கப்படும். அந்த சலவாத்தை கட்டாயம் காலை மாலை ஓதிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சலாத்தை ஓதிக்கங்க.
மூன்றாவது விஷயம் குர்ஆன். குர்ஆனை காலை மாலை அரை மணி நேரம் ஓதிட்டுவாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய கலாம் இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா கொடுத்துருக்கான். மறுமையில போயிட்டு எனக்கு உன்னுடைய குர்ஆனை ஓதுவதற்கு டைம் நீங்கள் சொல்ல முடியாது. அதனால் இப்போவே என்ன செய்யுங்க, கற்றுக்கொள்ளுங்கள். மூ ஓத தெரியாதவங்க, இல்லை தஜ்வீதுன்னு ஓத தெரியாதவங்க மூணு மணி நேரத்தில் குர்ஆனை ஓத தெரியாம ஓதுறதுக்கும் ஓத தெரிஞ்சவங்க தஜ்வீதுன்னு ஓதுவதற்கும் நம்ம கற்றுக் கொடுத்துக்கிறோம். அதில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க தொண்ணூற்றி எட்டு நாற்பது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது நாற்பத்தொம்போது இந்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களை குரூப்பில் இணைச்சிருவாங்க. மூணு மணி நேரத்தில் நீங்கள் குர்ஆனை ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை, நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் சரியாக செய்யுங்க. வேலைக்காரருக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் சரியாக செய்யுங்க, குறை வைக்காதீங்க. ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளையும் அபகரித்துக் கொள்ளா கொள்ளாதீர்கள், திருப்பி கொடுத்துருங்க. அது போதும் நரகம் போவதற்கு. நரகம் போவதற்கு ஒரு ரூபா மதிப்புக்கும் அல்லாஹ் கொண்டு தான், ஒரு லட்சமும் அல்லாஹ் கொண்டு தான். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய நாக்கையும் உங்களுடைய கைகளை கொண்டும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுத்துடாதீங்க. மற்றவர்களை பொறுத்து புறம் பேசாதீங்க, திட்டாதீங்க, அடிக்காதீங்க, தப்பா கூட நினைக்காதீங்க. யார் ஒருவர் தன்னுடைய நாக்கையும் மர்மஸ்தானத்தையும் பாதுகாத்துக் கொண்டாரோ அவருக்கு நான் சொர்க்கத்தை கொண்டு பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மதுவின் பக்கமே போயிடாதீங்க. எல்லா பாவத்துக்கும் பேசிக்கு மது தான். மதுவில் மாட்டிக்கிட்டவங்க அதை விட்டு எப்படி வெளியே வர்றதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் அதில் ஜாயின் பண்ண சொன்னால் தொண்ணூறு இருபத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களை அதில் இணைச்சி விடுவாங்க அந்த குரூப்பில். ஐந்தாவது விஷயம் என்னன்னு சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய அமல் அனைத்தையுமே பரிசுத்தம் செய்யக்கூடிய இறைநேசர்கள் மறைவாக செய்து வந்தக்கூடிய இதயத்தில் செய்யக்கூடிய திக்ர், மூச்சில் செய்யக்கூடிய திக்ர், மறைக்கப்பட்ட இந்த திக்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதியின் பேரில் எல்லாரும் கற்றுக் கொடுங்க என்று சொன்னதின் காரணமாக இது வெளிப்படையாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லை மூச்சில் செய்யக்கூடிய திக்ர் தான், உடம்பு ஆரோக்கியம் கிடைக்கும், ஆன்மீக ஆரோக்கியம் கிடைக்கும், தொழுகையிலே பயபக்தி, தொழுகையிலே ஆர்வம். நீங்கள் தொழுகாமல் இருந்தீங்கன்னா இதை செய்ய ஆரம்பிச்சு தொழுக ஆரம்பிச்சிருவீங்க. கேரக்டர் பில்டிங், அதாவது நல்ல பழக்கங்கள், சொர்க்கத்துக்கு தேவையான அனைத்து வழிகளையும் இது லேசாக்கி விடும்.
அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் பார்ப்பதற்கும் அவருடைய ஆன்மீகம் ஆன்மீகமான முறையில் பையத்தாவதற்கும் ஒரு வழிமுறையை தரக்கூடியதான் இந்த திக்ரே கல்வி. இதை கற்றுக்கிற விரும்புகிறவங்க நான் சொன்ன தொண்ணூறு இருபத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனா உங்களை இணைச்சிருவாங்க. ஆரம்ப பயிற்சியிலே அது கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக கணித்துக்குறீர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால், இதனால மக்கள் பயன் பெறுவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்கன்னு சொன்னால், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லா குரூப்புக்கும் இதை ஷேர் செய்யுங்க. யாராவது ஒருவர் இதன் காரணமாக நேர்வழிப்பட்டார்னு சொன்னால், அவர் செய்யக்கூடிய இதன் காரணமாக அவர் செய்யக்கூடிய அமல் அனைத்து நன்மையும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அவருக்கு நன்மையை அல்லாஹ் குறைக்க மாட்டான். இது அல்லாஹ்வுடைய கிருபை. புதுசாக வரக்கூடியவங்க பாருங்கள், வலது பக்கம் சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பாக இருந்ததுன்னு சொன்னால் அதை அழுத்துங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துனா நாம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அனைவரையும் மன்னித்து நேர்வழி காட்டி நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. மறுமையிலே நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.